வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். 1000 நாட்களுக்கு பிறகு திரும்பவும் பிரபல சீரியல் நடிகை ஹீரோயினாக ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறாங்க. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. pandian stores சீரியலில் சரவணன் அவங்களுக்கு மட்டும்தான் ஜோடி இல்லாமல் இருந்தது. அந்த கேரக்டரில் எந்த சீரியல் நடிகை நடிக்க போகிறாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துட்டு வந்துச்சு. இந்த நிலையில் நெஞ்சம் மறப்பதில்லை சீரியல் மூலயமா தமிழில் ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகையாக அறியப்படுறவங்க தான் saranya அவங்க. இவங்க இதுக்கப்புறம் ரன், ஆயுத எழுத்து, வைதேகி காத்திருந்தால்னு பல சீரியல்களில் நடிச்சிருந்தாங்க. திடீர்னு சீரியலில் நடிக்கிறதை விட்டு தனிப்பட்ட காரணங்களுக்காக சீரியலை விட்டு விலகியிருந்தாங்க. இந்த நிலையில் 3 வருடம் கழித்து திரும்பவும் சீரியலில் ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க saranya அவங்க. அதுவும் pandian stores சீரியலில் சரவணன் அவங்களுக்கு பேரா ஒன் ஆஃப் the lead ஹீரோயினாக இவங்க வரப்போகிறாங்க. இவங்களோட அப்பா அம்மா கதாபாத்திரத்தில் சைவம் ரவி சாரும் கௌதமி மேமும் நடிக்கிறாங்க. வர்ற வாரங்கள்லேருந்து இவங்க இந்த சீரியலில் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. saranya அவங்களுக்கு எங்களோட tamil சார்பாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் திரும்பவும் கம்பேக் கொடுக்குற இவங்களோட வரவேற்பை பற்றி நீங்களும் மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.